நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டான பஞ்சு போல இனிப்பு குழி பணியாரம். என்ன எப்ப பணியார ரெசிபி போட்டாலும் இதே டைலாக சொல்றீங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நிஜமாவே இது மெது மெதுன்னு ரொம்ப சாஃப்டா தான் இருந்துச்சு. டவுட்டா இருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Welcome to super kitchen. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த பணியாரம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு நான் இன்னைக்கு 1 கப் அளவுக்கு பொடித்த வெல்லம் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நாட்டு சக்கரை இருந்தா கூட தாராளமா பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை அடுப்புல ஒரு பேனை வச்சுட்டு அதுல சேர்த்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெல்லம் அளந்தோம்ல, அந்த கப்பால அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம இந்த வெல்லத்தை வந்து பாகம் எடுக்க போறது கிடையாது. ஜஸ்ட் இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இந்த மாதிரி தல தலன்னு நல்ல ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கரைச்ச இந்த வெள்ளை தண்ணியை நல்லா சூடா இருக்கும் போதே ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதுனால வெள்ளத்துல உள்ள தூசு மண் எதுவா இருந்தாலும் அது ஸ்ட்ரைனர்லயே நின்னுடுங்க. இப்ப பாருங்க, வெள்ளை தண்ணி நல்லா சூடா இருக்கும். இது அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா அரை கப் அளவுக்கு பாசி பருப்பும் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பையும் ஒன்னா கலந்து நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஊறினதுக்கு அப்புறம் பருப்பை எடுத்து இப்படி கையால உடைச்சு பாத்தீங்கன்னா நல்லா மாவு போல உடப்படணும். இந்த மாதிரி இருந்தா தான் paniyaram நல்லா சாஃப்டா இருக்கும். இப்போ இதுல இருக்கிற தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு இந்த பருப்பை வேற ஒரு மிக்சி ஜார் கப்ல மாத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வெள்ளை தண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அது நல்லா ஆறி இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறமா அதுல பாதி அளவு மட்டும் இதுல சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா இதை முதல்ல நல்லா நைஸா தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணிக்கு பதிலாக இன்னைக்கு நம்ம வெள்ளை தண்ணி தான் சேர்த்திருக்கோம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சதுக்கு அப்புறமா 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பச்சரிசி மாவு அப்படி இல்லாட்டா இடியாப்ப மாவு, நீங்க என்ன வகையான பச்சரிசி மாவு வச்சிருந்தாலும் இதுல சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பாக்கி வெள்ளை தண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணி முழுசையும் இப்ப இதுல சேர்த்துக்கலாம். இப்பயுமே கொஞ்சம் கூட இதுல தண்ணியே சேர்க்க கூடாதுங்க. தண்ணிக்கு பதிலாக வெள்ளை தண்ணி மட்டும் தான் சேர்த்து இதை நம்ம இன்னைக்கு அரைச்சிருக்கோம். அரைச்ச விழுத வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கோங்க. அடுத்ததா ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மிக்சி ஜார் கப்பை நல்லா அலசிட்டு அந்த தண்ணி இதுல சேர்த்ததுக்கு அப்புறமா வாசத்துக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. தித்திப்பு சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக 2 பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துக்கலாம். அடுத்ததா ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷா துருவிய தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த பணியாரத்தை இன்னைக்கு நம்ம இன்ஸ்டன்டா தான் செய்ய போறோம். ஸோ அதோட ஃப்ளஃபினஸ்க்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்திருக்கேன். நீங்க சமையல் சோடா சேர்த்து செய்யும் போது தான் paniyaram நல்லா சாஃப்டாகவும் பஞ்சு போல நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்கும். இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஈவனா ஒரு கரண்டியை வச்சோ இல்ல ஒரு விஸ்க வச்சோ நல்லா இந்த மாதிரி ஈவனா கலந்து கொடுத்துருங்க. இப்ப மாவை கலந்து முடிச்சு கரண்டியில எடுத்து இப்படி ஊத்துனோம்னா மாவு நல்லா திக்காவும் இருக்கக்கூடாது, தின்னாவும் இருக்கக்கூடாது. கரெக்டான ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இதுதான் ஒரு பர்ஃபெக்டான பணியார மாவோட கன்சிஸ்டன்சிங்க. மாவு இந்த கன்சிஸ்டன்சில இருந்தாதான் paniyaram நல்லா சாஃப்டாவும் இருக்கும், ஃப்ளஃபியாவும் இருக்கும். இப்போ paniyaram மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பணியாரமா சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் அடுப்புல ஒரு பணியார கல்லை வச்சிருக்கேன். கல்லு நல்லா சூடானதுக்கு அப்புறமா எல்லா குழிகள்லையுமே கொஞ்சமா நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லட்டா நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த எண்ணெயா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பணியார மாவை எல்லா குழிகள்லையுமே நிரப்பிக்கலாம். இப்போ கேஸோட தீயை நல்லா மிதமா மாத்திருங்க. ஒரு தட்டை போட்டு மூடி கரெக்டா ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த paniyaram வெந்தா போதும். அதுக்கு மேல கொஞ்சம் கூட டைம் கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த மாவுல இன்னைக்கு நம்ம பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால டக்குன்னு நல்ல கலர் வந்து செவந்துருங்க. இப்ப பாருங்க, நான் ஒரு நிமிஷத்துல பெரட்டி கொடுக்கும் போதே இந்த அளவுக்கு paniyaram நல்லா செவந்து வந்துருச்சு. நீங்க கூடுதலா டைம் கொடுத்தீங்கன்னா நல்லா கரிஞ்ச மாதிரியான ஒரு கலருக்கு வந்துரும். அதனாலதான் ஒரு நிமிஷம் வெந்தா போதும்னு சொல்றேன். கரெக்டா இது ஒரு நிமிஷத்துலயுமே வெந்துரும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்து பொன்னிறமான கலர் வந்துருச்சு. அதை அப்படியே பெரட்டி விட்டோம்னா இன்னொரு சைடும் நல்ல ஒரு பொன்னிறமான கலருக்கு வெந்து வந்துருங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் பிரவுன் கலர் வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே வேற ஒரு தட்டுல எடுத்து மாத்திர வேண்டியதுதான். நல்ல சூப்பரான ஃபிளஃபியான குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பை மாத்திரம் நம்ம பிஃபோரா ஊற வச்சிருந்தோம்னா 10 நிமிஷத்துல ரொம்ப குயிக்கா இந்த டேஸ்டான ஹெல்தியான பணியாரத்தை செஞ்சு முடிச்சிடலாம். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு விருப்பமா சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை நிறைய நிறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.